பால் காளானில் ஒரு குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ்க்கு சப்பாத்திக்கு சூப்பர் காம்பினேஷன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பால் காளானை காலிஃப்ளவர் பிச்சு போடுற மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே கிள்ளி போட்டுக்கலாம். அந்த கீழே இருக்கிற பகுதி தண்டு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீல வாக்கில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கரையாமல் இருக்கும். ரொம்ப சின்னதாக கட் பண்ணிங்கன்னா குழம்புலேயே வந்து கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண காளானை கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு மசால் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஜீரகம், 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 10 மிளகு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, ஒரு துண்டு பட்டை. வதக்கி அரைக்கிறதுக்கு ஒரு 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு கட்டி பூண்டு, அவ்வளோதான். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுற பொருட்களை நல்லா வந்து மிதமான தீ வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. மிதமான தீ வச்சு நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மிளகாயும் வந்து பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதே வடைச்சட்டியில் இன்னொரு குழிக்கரண்டி வந்து எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கலர் மாறினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். முக்கால் பதம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 தக்காளியை கட் பண்ணி அதையும் வந்து வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துனிங்கன்னா தக்காளி வந்து ஈஸியாக வந்து வெந்துடும். வணக்கின பொருள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சோண்டு சோம்பு, நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து விட்டுக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்தி வணக்கிக்கலாம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பால் காளானை இதில் போட்டு லைட்டாக வந்து வணக்கி விட்டுக்கலாம். காளான் வணங்கும் போதே வந்து சுருண்டு வந்துடும். நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா எவ்வளோ காளான் இருந்துச்சு, இப்போ வணங்கினதுக்கப்புறம் நல்லா சுருண்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆட்டி வச்சுருக்கிற சாந்தை இதில் வந்து ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி நான் வந்து ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த மசாலா வாசமெல்லாம் போகிற அளவுக்கு. பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நான் ஒரு அரை மூடி தேங்காயை ஆட்டி தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் குழம்பு ரொம்ப கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. 4 கொதி வந்தால் போதுமானது. குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை சேர்த்துனோம்னா நம்மளோட பால் காளான் குழம்பு வந்து தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.